திமி திமி திமிர் அடிக்குதா, பட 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 வெடிக்குதா, நர நர முகம் உடைக்குதா, எதிரிய வச்சு பொழக்குதா. வீரம் எங்க வரமா, புலிய துரத்தும் முறமா, கருண கர்வம் ரெண்டும் கலந்த முரட்டு தமிழன்டா. இந்த ஆரம்ப புதுசு, வரலாறு பெருசு, என்ன மானுட குலமோ எங்க புகழ தொட்டது கிடையாது. மண் சாயிர பொழுதும் வேல் மார்புல இருக்கும், எந்த எதிரி வாழும் எங்க முதுக பார்த்தது கிடையாது. ஒரு ஆயிரம் கை உன்னை சரிக்கும், உன் மனச தூக்கி நிறுத்து, உன்னை வீசிட பாக்குற எவனோ எட்டு விழனோ வழியே கொடுத்து.
எல்லாமே கொடுத்து ஒசத்துற பூமி அன்பான கையாரவணைக்கும், உன்னோட காவல் இருக்கிற வரைக்கும் நம்மோட மண்தான் ஜெயிச்சிருக்கும்.
வேட்டையிடா, ஆட்டம் வெறிடா, சாட்டை எடுடா, கோட்டை இடிடா,
வாடா.
அஞ்சுவது மடம், எஞ்சுவது திடம், அஞ்சு விரல் தொடுமே ஆகாயம். வெட்டி விடு வினை, எட்டி விடு உனை, உன்னுடைய துணைய முந்தானை.
இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருப்பது நகங்களும் புலி, அது அறிந்திடும் பகைவனும் பலி.
ஓஹோ.
தனியொரு மனிதனின் படை, அதில் எழுவது விடுதலை கிடை, அது மழை வெயில் இரண்டுக்கும் துணை.
சும்மா அது ரன்னுடா தமிழ்நாடு.
Happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு happy birthday to you, எங்க அண்ணனுக்கு happy birthday to you, என் தலைவனுக்கு.
அருவா புடியில அன்பா கொள்ளையிற ரவுடி எங்கள் நான் தனியா சிக்கன தவியா தவிக்கிற முடியல மச்சான் வேற.
மிரட்டி மிரட்டி காசை புடுங்கோ
தாதா இவரான
அருமை பெருமைய உலகம் அறிய
அடிக்கணும் ஒரு பேனர்.
கேசுக்காருல ஊரை சுத்தணும், காசை வாங்கினா ஆள குத்தணும்.
அண்ணன் அடிக்கிற அடிய பார்த்து ஐயோ அம்மானு ஊரே கத்தணும்.
Happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு.
லண்டனில் வசிக்கும் திரு திருமதி பரமகுமரன் விஜயகுமாரி தம்பதிகளின் ஏகபுதல்வன் செல்வன் கிசான் தனது பிறந்த நாளை தாயக உறவுகளோடு மகிழ்ந்து கொண்டாடினார். புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்ட லண்டனில் வசிக்கும் திரு திருமதி பரமகுமரன் விஜயகுமாரி ரோஹிணி தம்பதிகளின் ஏக புதல்வன் செல்வன் கிசாந்த் அவர்களின் இன்றைய பிறந்தினத்தை தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் கொண்டாடியது.
மியூச்சுவல் ஃப்ரெண்டுங்க அண்ணன் யமனோட.
சீனு காட்டாத நீ என்ன.
புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்ட லண்டனில் அமரத்துவம் அடைந்தவர்களான அமரர்கள் சொக்கலிங்கம் நாகேஷ் தம்பதிகளின் மூன்றாவது புதல்வியான லண்டனில் வசிக்கும் ரோஹிணி என அழைக்கப்படும் திரு திருமதி பரமகுமரன் விஜயகுமாரி தம்பதிகளின் ஏகபுத்திரன் செல்வன் கிசாந்த் அவர்களின் இன்றைய பிறந்தினத்தை முன்னிட்டு அவரது குடும்பத்தின் நிதி பங்களிப்பில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திடம் விரும்பி கேட்டுக்கொண்டதற்கமைய இன்று தாய கிராமம் ஒன்றில் முன்பள்ளி வகுப்புக்கு செல்லும் பெருமளவிலான சிறுவர் சிறுமியர் ஒன்று கூடி செல்வன் கிசாந்த் அவர்களின் பிறந்த நாளை பிறந்தநாள் பாட்டு பாடி கேக் வெட்டி சந்தோஷமாக கொண்டாடினார்கள்.
அதேவேளை செல்வன் கிசாந்த் அவர்களின் பெற்றோர்களான திரு திருமதி பரமகுமரன் விஜயகுமாரி தம்பதிகள் தங்களின் ஒரே புதல்வனின் பிறந்த நாள் நிகழ்வை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கான மழலைகளுக்கு உதவிகளை வழங்கும்படி மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திடம் வேண்டுகோள் விடுத்ததின் பயனாக இன்றைய நாளில் லண்டன் கிசாந்த் பிறந்த நாள் நிகழ்வில் கலந்து கொண்ட முன்பள்ளி மாணவ மாணவிகளுக்கான மழலைகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு பிறந்தநாள் கேக் உட்பட சிற்றுண்டிகள் வழங்கி வைக்கப்பட்டு ஆசிரியை மாணவர்களின் நன்றியுடையுடன் லண்டன் கிசாந்த் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டம் இனிதாக நடைபெற்றது. முதலில் செல்வன் கிசாந்த் பிறந்தநாள் கொண்டாட்டம் சிறுவர்களால் கேக் வெட்டி பிறந்தநாள் பாட்டு பாடி விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Mama. Happy birthday to you. God bless you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
முன்பள்ளி மாணவ மாணவிகளான மழலைகள் கலந்து கொண்டு செல்வன் கிசாந்துக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். இதனை வேண்டுகோளுக்கு இணங்க ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து இருந்த அதேவேளை வவுனியா கூமாங்குளம் சித்தி விநாயகர் முன்பள்ளி ஆசிரியர்களான திருமதி விஜிந்தன் நீரையா, திருமதி சத்யநாதன் டினோசா அவர்களும் விருந்தினர்களாக இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தனர்.
இன்றைய நாளில் லண்டன் மாநகரில் தனது பிறந்த நாளை கொண்டாடும் செல்வன் கிசாந்த் பரமகுமரன் அவர்களுக்கு பல்கலையும் பெற்று பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புடன் வாழ்க வாழ்கவென தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு செல்வன் கிசாந்த் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் பெற்றோர்கள் வழங்கிய நிதி பங்களிப்பில் உதவிகள் வழங்கி வைத்தமைக்காகவும் மதிப்புமிகு நன்றியினையும் தாயக சொந்தங்களோடு இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் தெரிவித்துக் கொள்கிறது.
இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் செல்வன் கிஷாந்த் அவர்களுக்கு எனது மனப்பூர்வமான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன், தனது மருமகன் கிஷாந்த் அவர்களின் பிறந்த நாள் நிகழ்வை முன்னிட்டு பிளாட் சுவிஸ் கிளை பொறுப்பாளர் சுவிஸ் ரஞ்சனின் நிதி பங்களிப்பில் மேற்படி நிகழ்வு நடைபெற்றது என்பதில் சுவிஸ் ரஞ்சனுக்கும் அவரது பரம்பரை எமது பரம்பரைக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எமது முன்வழி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பென்சில், இந்த ரேசர் எல்லாம் தந்ததுக்கு நன்றி கிசான் மாமா.
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.